Hi guys, welcome back to channel. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். எல்லோரும் வந்து பீச்சுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா என்ன ஒன்றே முக்கால் ஆகுது. வெயிலே இல்லை, சூப்பராக இருக்குது. ஏன்னா சாயங்காலம் செம்ம கூட்டமாக இருக்குன்னு நாங்கள் சும்மா என்ஜாய் பண்ண வந்தோம். இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் பக்கத்தில் நிற்கிறோம். இது வந்து பட்டினப்பாக்கம் சொல்லுவாங்க. நானே இப்போ தான் வரேன், ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் இந்த பக்கம் வரேன். அந்த லைட் ஹவுஸ் காட்டுறேன் பாருங்கள். கைஸ், இதான் லைட் ஹவுஸு. மூணு மணிக்கு மூணு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க போல இருக்குது. ஒரு மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணுவாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம டைம் தான் மேலே போய் பார்ப்போம், இல்லைனா வந்து அப்படியே சுற்றி பார்த்துட்டு போவோம். இங்கே நம்ம கூட யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் பையன் வந்திருக்காப்புல, எங்கள் அண்ணி வந்திருக்காங்க. பிரதர் வந்து இன்றைக்கி லீவு போட்டு அடம் பிடிச்சி கூப்பிட்டு போகிறாரு எங்களை இன்றைக்கி. ஆமாம், இன்றைக்கி லீவு அவங்களுக்கு. சரி வாங்க உள்ளே போயிட்டு சுற்றி பார்க்கலாம் என்னென்ன இருக்குது. சும்மா அந்த பக்கம் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் இப்போ சாயங்காலம் வந்து சரியான கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் மதியானமாக வந்துட்டோம். சாயங்காலம்லாம் வரவே முடியாது. எல்லாம் பயங்கர ப்ரொடக்ஷனோட போட்டிருக்காங்க. கைஸ், இதுதான் பட்டினப்பாக்கம். இது சூப்பராக இருக்கும். நானே ஃபஸ்ட் டைம் வரேன். இங்கே போ இங்கேயே பிறந்து வந்துட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் நிறைய படத்துலலாம் கூட பார்த்துருப்பீங்க. நானும் பொங்கல் என்ன பண்ணுறீங்க என்னன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி கிளம்ப ஊருக்கு கிளம்ப வேண்டியது. சரி, அண்ணன் லீவு போட்டா போல். சரி, அதனால் சரி நாளை காலைல தான் கிளம்புறேன். வெயில்லாம் ஒன்றும் இல்லை, சூப்பராக இருக்குது. கைஸ், நாங்கள் வந்து கிட்ட வந்துட்டோம். அது ஆக்சுவலாக வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீனவர் நண்பர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பிளேஸ் தான் மோஸ்ட்லி. இங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் விசிட் பண்ணிட்டு போங்க, நல்லாவே இருக்கும். பாருங்க, படங்கள்லாம் நம்ம பார்க்கலாம். நானே இப்போ தான் வரேன். சூப்பராக இருக்கு பாருங்க. கைஸ், நம்ம பீச்சுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சரியான அலையாக இருக்குது. ஆனால் வந்து வெயில் இல்லை, நல்லா கூலிங்காக இருக்குது. ரொம்ப க்ளவுடியாக வேறு இருக்குது. இங்கே வந்து நம்ம லைவாகவே பார்க்கலாம். நம்ம வந்து இந்த போட்டு படகுல வந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. எவ்வளோ படகு இருக்கு பாருங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம போலீஸ் போலீஸ் தான் ப்ரொடக்ஷனுக்கு போட்டிருக்காங்க. நல்லா ப உண்மையான விஷயம். ஏன்னா கடலுக்குள்ளே இறங்கிடுவாங்கல்ல, இல்லை காணும் உங்களை கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் கடலில் இறங்கி குளிப்பாங்க. அதனால் வந்து போலீஸ் அங்கங்கே ஒரு ப்ரொடக்ஷனுக்கு போட்டிருக்காங்க, உள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு. இதெல்லாம் நல்ல விஷயம். இதெல்லாம் கண்டிப்பாக கவர்மெண்ட் பாராட்டி ஆகணும். பயங்கர அலை இருக்குங்க, பயங்கரமாக இருக்குங்க அலை. அங்கே ஒரு கப்பல் நிற்கிது. ஆனால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் ஜூம் பண்ணி வேணா காட்டுறேன். நீங்கள் கொஞ்சம் நல்லா பார்த்துங்க. அங்கே ரெண்டு படகு இருக்கு. ஆ, இந்த பாருங்க, இந்த பாருங்க. ஏய், அங்கே பாரு, அதை பிடிக்கிறாங்க பாரு மீன். அதை போகிறாங்க பாரு. கைஸ், அங்கே பாருங்க, போகிறாங்க பாருங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதை பாருங்க, போட்டில் போகிறாங்க பாருங்க.
சூப்பர், செம்மையாக இருக்குங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்துங்க. இங்கே பட்டினப்பாக்கம் நீங்கள் வந்தீங்கனாலே மோஸ்ட்லி இங்கே வராத யூடியூபர்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் இங்கே விற்பாங்க பட்டினப்பாக்கத்தில். அங்கேயே ஸ்ட்ரீட் ஃபுட் நல்லா சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நாள் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். அவங்க செல்ஃபி எடுக்கிறாங்க. ஓகே, எல்லாருக்கும் வந்து காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து பட்டினப்பாக்கத்துலேருந்து வந்து ஈசிஆர் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் சாப்பிட வந்துருக்கோம். நீலாங்கரில் இருக்கோம். பாருங்கள் என்னென்ன சாப்பிட்றோன்னு பாருங்கள். கைஸ், சிக்கன் பிரியாணி வாங்கியிருக்கோம். அண்ணன் பையனுக்கு சிக்கன் பிரியாணி. அண்ணன் வந்து பிரியாணி வேணாமா, ரைஸ் சாப்பிட்ருக்காப்புல. இன்றைக்கி ஃபுல் பார்ட்டி அவர் தான் இன்றைக்கி அண்ணன் வைக்கிறாப்புல. இவங்களுக்கு இன்னும் வரல, பன்னீர் ரைஸ் சொல்லியிருக்கேன், வரல. ஆ, எப்படி பிரியாணி நல்லா இருக்கா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்?
நீலாங்கரை.
ஆக்டர் விஜய் வீடு பேக் சைடு இருக்கோம் நம்ம.
பேசுற நிலைமையில இல்ல.
இல்லை
தண்டை ஒத்துக்கிறீங்க.
இருங்க, உங்களுக்கு காட்டிடுறேன். ஒரு கேமராவில் வந்து எல்லாரும் சாப்பிட்றோம். கைஸ், அவங்களுக்கு இப்போ தான் வந்துச்சு ரைஸ், பன்னீர் ரைஸ். நாங்களாம் நான்வெஜ். கைஸ், அடுத்து வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியிருக்கோம். இது ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? வாசனை ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். செம்ம சூடுங்க. அப்படியே பிரியாணி வச்சு அடிக்க வேண்டியதான். வா கைஸ், சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா சூடாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. மசாலா கசாலா எல்லாமே இறங்கி. ஏ, பாப்கார்ன்லாம் இருக்குடா. சரியான கூட்டம். அப்படியே தஞ்சாவூர் விட்டுருமா வண்டியை? அவர் ஆய் சொல்கிறேன், யூடியூப்பில் வரும்.